வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் உங்களின் அன்பு அம்மா சரிதா பேசுகிறேன். ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனல் மூலியமா உங்களை சந்திக்கிறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நம்ம வந்து எளிய முறையில் மூலிகையெல்லாம் எப்படி வீட்டிலேயே வளர்க்கலாம், அதை எப்படி உணவுல சேர்த்திக்கலாம், அதனால என்னென்ன பயன்கள் வருது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போ வந்து நம்ம 30 நாளும் 30 வகையான ரசம் வைக்கிறது எப்படின்னு பார்த்துட்டு இருந்தோம். அதில் இப்போ இது வரைக்கும் நம்ம ஒரு 12 மூலிகைகளை பயன்படுத்தி ரசம் வச்சுருக்கோம். இன்று வந்து 13வது மூலிகையாக புதினாவை நம்ம வந்து இப்போ மூலிகை ரசமாக வைக்க போகிறோம். puthina rasam வைக்கிறது எப்படின்னு இப்போ உங்களுக்கு நான் சொல்லித்தர போகிறேன். இந்த புதினா கீரையில் நிறைய நன்மைகள் இருக்குதுங்க. எப்படின்னு சொன்னால், எல்லா கீரையிலையும் பொதுவாக கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, வைட்டமின் ஏ இதெல்லாம் நிறைய நிறைஞ்சிருக்கு இந்த புதினாவில். இப்போது வந்து நம்ம அதெல்லாம் ஏன் நினச்சிட்டு நம்ம படிக்காதவங்களாம் இதெல்லாம் ஞாபகம் வச்சுட்டு இருக்க முடியுமா? அதாவது புதினா கீரை அதில் புதினா கீரை அப்படின்னாவே அதில் நிறைய நன்மைகள் இருக்குது. நம்ம அதை அடிக்கடி உணவில் பயன்படுத்தினா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். கீரையே ஒரு முக்கியமான உறுப்புக்கு பயனுள்ளதாக இருக்குதுங்க. என்னன்னு கேட்டால், இப்போ நான் நிறையா கீரை ஒவ்வொரு உறுப்புக்கு நல்லதுன்னு நான் உங்களுக்கு தனித்தனியாக சொல்லியிருக்கிறேன். அது மாதிரி புதினா வந்து வாய்க்கு ரொம்ப நல்லது. வாய் சம்மந்தமாக என்னென்ன பிரச்சனை இருந்தாலும் அனைத்தும் இதில் சரியாக போயிடும். இந்த கீரையை அப்படியே கிள்ளி வாயில் போட்டு மெல்லி அதை பல் விளக்குற மாதிரி விளக்குனா ஈறுகள் அவ்வளோ அற்புதமாக ஆரோக்கியமாக இருக்குங்க. வாயில் துர்நாற்றம் வீசுகிறவங்களுக்குலாம் இந்த கீரை அடிக்கடி மெல்லி மெல்லி வாய் கொப்பளிச்சா வாய் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஆரோக்கியமாக இருக்குது. அதனால தான் இதில் வந்து ஸ்விங்கம் இந்த மாதிரி முட்டாய்கள் அது மாதிரிலாம் நிறையா தயாரித்து விற்கிறாங்க. நம்ம ஏன் அதுக்கெலாம் போகணும்? நம்ம வீட்டில் புதினா வளர்த்து நம்ம வந்து இயற்கையாக சாப்பிட்டு பழகலாம். இதில் ஒரு 4 கீரையை பறித்து வாயில் போட்டு மெல்லி பல் விளக்குற மாதிரி விளக்கணும்னா வாய் அவ்வளோ அற்புதமாக சுத்தமாக க்ளீன் ஆகுது. நீங்கள் அது இந்த வாய்க்காகவே, வாய் நல்லா சுத்தமாக இருக்கணுங்கிறதுக்காகவே கடவுள் இந்த புதினாவை படைச்சிருக்கார் அப்படின்னு நம்ம நினச்சிக்கலாம். அப்படின்னு நம்ம குழந்தைங்களுக்குலாம் சொல்லித்தரலாம். இந்த குழந்தைங்களாம் நம்ம எப்படி இந்த மூலிகையெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம்னு பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம puthina rasam வைக்க போகிறோம். இதில் நிறையா செய்யலாம். சட்னி செய்யலாம். இது வந்து நம்ம தக்காளி சாப்பாடு, பிரியாணி அது மாதிரிலாம் செஞ்சால் வாசத்துக்கு பயன்படுத்தலாம். புதினா சாப்பாடுனே தனியாக செய்யலாம். புதினா அவ்வளோ வாசமாக இருக்கும். பக்கத்தில் வந்தாவே புதினா வாசம் தனியாக தெரியும். சூப்பராக இருக்கும் வாசம். நீங்கள் வந்து இதை வீட்டில் வளர்க்குறது ரொம்ப நல்லது. நம்ம நிறைய மூலிகை வளர்த்த போகிறோம். அதில் இந்த புதினாவையும் முக்கியமாக, இதுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த குச்சியை கடையிலேருந்து புதினா வாங்கிட்டு வந்து பறிச்சுட்டு அந்த குச்சியை நட்டு வச்சிங்கனாவே அது புதினா சாதாரண தொட்டிகளில் இந்த தண்டை நட்டு வச்சாவே தானாக வளர்ந்துரும். என்ன தொட்டியில் இருக்கிறதுனால நம்ம காலையிலையும் சாயங்காலம் 2 நேரம் தண்ணி ஊற்றுனாவே இதுக்கு போதுங்க, நல்லா வளர்ந்துரும். இப்போ ரசம் வைக்கிறதுக்கு தேவையான மூலிகைகள் பொறிக்கலாம். இந்த குழந்தைங்கள்லாம் மூலிகை பொறிக்க போகிறாங்க ரசம் வைக்கிறதுக்கு. இவங்களாம் எதிர்காலத்தில் puthina rasam வைக்கிறது எப்படின்னு இப்போ இருந்தே கற்றுக்குறாங்க. இந்த இப்போ நம்ம இந்த புதினாவை பறிச்சுட்டு தண்டை வந்து நம்ம நட்டு வைக்க போகிறோம். அது வந்து சூப்பராக தலைய போகுது. சின்ன சின்ன புதினாவா அழகா. சரி, இந்த வா காமி காமி புதினா போடலாம். ஐயா, ஒரு கைப்பிடி அளவு பொரிச்சா போதுங்க புதினா ரசத்துக்கு. இங்கே பாருங்க, புதினா பறிச்சுட்டு இதை மாதிரி தண்டை நம்ம இப்படி குத்தி குத்தி வச்சோம்னா சின்ன புதினா கீரை சூப்பராக தழைஞ்சிரும். இப்போ இந்த பிள்ளைங்களாம் puthina rasam வச்சுட்டு புதினா கீரை வளர்க்க போகிறாங்க. இந்த பிள்ளைங்க வளர்த்த புதினா கீரையை நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறேன். இந்த புதினால நிறைய டிஷ் பண்ணலாம், சாப்பாடு பண்ணலாம், சட்னி அரைக்கலாம், puthina rasam வைக்கலாம், ஜூஸ் போடலாம். ஜூஸ்லாம் போட்டு குடித்தா வாயெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஆரோக்கியமாக இருக்கும். ரத்தம்லாம் நல்லா உற்பத்தி ஆகுங்க. நீங்கள் புதினாவை நீங்கள் எங்கே பார்த்தாலும் புதினா விடாதீங்க, வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் புதினா பற்றி புதுசாக சொல்ல தேவையில்லை, உங்களுக்கே நிறையா தெரியும். இப்போ நட்டு வச்ச குச்சியெல்லாம் நான் இன்னும் ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா புதுசாக தலை தலைன்னு தழைஞ்சிரும். புதினா கொண்ட பாப்பா ரசம் வைக்கலாம். இங்கே பாருங்க, ஒரு கைப்பிடி அளவு புதினா பறிச்சிட்டோம். வாங்க இப்போ puthina rasam வைக்க போகலாம். puthina rasam வைக்கிறது எப்படின்னு குழந்தைங்க கற்றுக்கிறதோட உங்களுக்கு ரசம் வைக்க போகலாம்.
இந்த புதினாவை கழுவி மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம்.
நம்ம பறிச்சுட்டு அந்த புதினாவை நல்லா கழுவி நம்ம மிக்சியில் போட்டு கூழ் மாதிரி அரைக்க போகிறோம். 4 பேருக்கு ரசம் வைக்கணும்னா ஒரு கைப்பிடி அளவு புதினா இருந்தால் போதும்.
நம்ம அரைச்ச புதினாவை கப்புக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம்.
புதினா நல்லா கூழ் மாதிரி அரைஞ்சிருக்கு. நம்ம ரசம் வைக்கிறதுக்காக நான் புளி ஊற வச்சுருக்கேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி, 4 பேருக்கு இதை கரைச்சிக்கலாம்.
புதினா மூலிகை அரைச்சாச்சு, புளி தண்ணி கரைச்சாச்சு. அடுத்து நம்ம ரசத்துக்கு எப்படி கரைக்கிறதுன்னு பார்த்துடலாம்.
4 பேருக்கு ரசம் வைக்க போகிறோம். 2 தக்காளி கழுவி எடுத்து வச்சுருக்கோம். ரசத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். தக்காளி உப்பு சேர்த்தாச்சு. நம்ம அரைச்சி வச்சுருக்கிற ரசப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறோம். நான் ரசப்பொடி எப்படி அரைக்கிறதுன்னு வீடியோவில் போட்டிருக்கேன். நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போயிட்டு லிங்க் பார்த்து நீங்கள் அதை அரைச்சி வச்சுக்கோங்க. அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இதை நாளும் நம்ம கைகளால் கரைச்சிக்கலாம். உப்பு, தக்காளி, ரசப்பொடி, கருவேப்பிலை இது நாளையும் நம்ம கைகளால் நல்லா கரைச்சிக்கணும். இதை மிக்சியிலாம் அரைக்க வேணாம். நம்ம கைகளில் உள்ளங்கையில் இருக்கிற பாசிட்டிவ் எனர்ஜி இப்படி கரைக்கும் போது இந்த ரசத்துக்கு இறங்கி வரும். நம்ம எப்போதும் சமைக்கும்போது பாசிட்டிவாக திங்க் பண்ணிகிட்டே சமைக்கணும். அப்போ தான் நம்ம குடும்பம் ஆரோக்கியமாக இருக்கும். ரசத்துக்கு தக்காளி நல்லா கரைச்சாச்சு. கரைச்ச தக்காளியில் நம்ம அரைச்ச புதினா மூலிகையை இதில் சேர்த்திடலாம். அடுத்தது நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியும் சேர்த்திடலாம். அடுத்தது தேவையான அளவு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ரசத்துக்கு கரைச்சாச்சு. இப்போ இதை எப்படி தாளிச்சு பண்ணிடலாம். இப்போ இந்த குழந்தைங்க ரசம் வைக்க போகிறாங்க. அவங்க எதிர்காலத்தில் இப்போ மூலிகை ரசம் எப்படி வைக்கிறதுன்னு கற்றுக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்பூன் அளவு நான் இப்போ கடலெண்ணெய் சேர்க்குறேன். இதில் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய், நெய், தேங்காய் எண்ணெய், இது நாலில் எது வேணாலும் ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 1/4 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் வெந்தயம், 1/4 ஸ்பூன் ஜீரகம். தேய்ச்சிக்கோங்க கையில், அப்போ தான் ரசம் நல்லா வாசமாக இருக்கும். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறம் 2 மிளகா, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. மிளகா கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற ரசத்தை இதில் சேர்த்திடலாம். அவ்வளோதாங்க. ரசம் கொதிச்சோன்னே இறக்குனா புதினா மூலிகை ரசம் ரெடி ஆயிடும். ரசம் கொதிக்க தயாராகிடுச்சு. நல்லா மேலே நுர கட்டி வருது. இந்த நேரத்தில் இறக்கிட்டா சரியாக இருக்கும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். புதினா மூலிகை ரசம் தயாராகிடுச்சு. குழந்தைங்களாம் எப்படி விரும்பி சாப்பிட்றாங்கன்னு நம்ம பார்க்கலாம். சுடு சுடு கை மெதுவாக வை. அம்மா
இந்த புதினா மூலிகை ரசம் வந்து டேஸ்ட்டும் செமையாக இருக்குது, ஆரோக்கியத்துக்கும் நல்லது. பர்கர், சாண்ட்விச் எல்லாமே டேஸ்ட்டுக்கு மட்டும்தான் நல்லாயிருக்கும். ஆனால் அது ஆரோக்கியத்துக்கு ரொம்ப கெட்டது. நீங்களும் இந்த புதினா மூலிகை ரசத்தை ட்ரை பண்ணி பார்த்து டேஸ்ட்டாக இருக்கா, எப்படி இதை சாப்பிட்டதுக்கப்புறம் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, உடல்லாம் ஆரோக்கியமாக இருக்கான்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் பெரியம்மா பார்த்து அதுக்கும் ரிப்ளை பண்ணுவாங்க. ஆரோக்கியமாய் சாப்பிட்டு நலமாய் வாழ்வோம்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணிக்கோங்க. எங்களுடைய ஆரோக்கிய வாழ்வின் ரகசியம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி.